என் தங்கப்பிள்ளையே, புன்னகை பூக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் என் பிள்ளை உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே அழிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்கின்ற சந்தோஷமான செய்தியை புன்னகையோடு உனக்கு தெரிவிக்க உன் வராகி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா என் கைகளிலிருந்து சர்வ நிச்சயமாக உனக்கான விஷயத்தினை நீ பெறப்போகின்றாய். அம்மா சொன்ன வாக்கு ஒரு நாளும் தவறிவிட மாட்டேன். நான் உனக்கு இதை தருவேன் என்று சொன்னால் அதை நிச்சயமாக தந்து விடுவேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய வெற்றி நிச்சயமாக இந்த வராகி என்னால் உனக்கு உறுதி செய்து கொடுக்கப்படும். நான் என்றுமே உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நீ செய்வது தவறு என்று நினைத்து விடாதே. உன்னுடைய மனசாட்சி உனக்கு பதில் சொல்லும், நீ செய்வது சரியா தவறா என்று. என் பிள்ளையே, ஒருவரினுடைய தவறை மன்னிக்கும் மனநிலை ஒருவருக்கு இல்லை என்றால் மற்றவர்களின் தவறை கண்டிக்கும் அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. தவறு செய்தவன் ஒரு நாளில் திருந்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கப்படும். அதில் திருந்திவிட்டால், வாழ்க்கையின் சூழ்நிலைகளை உணர்ந்து மீண்டும் நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இப்படித்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சில நேரங்களில் உன்னை போட்டு குழப்பும். அந்த நேரத்தில் உன் மனது தெளிவடைய வேண்டும் என்றால் என் பிள்ளை, நீ எதிர்நோக்குகின்ற பயணங்களில் உன்னுடைய கவனம் சரியாக இருக்க வேண்டும். எதுவுமே சரியில்லை என்றாலும் கூட எல்லாமே சரியாகிவிடும் என்று நம்பிக்கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை. இந்த நம்பிக்கைக்கு பலன்தான் இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாள் எல்லோருக்குமே வெற்றி நிறைந்த நாளாக மாற்றுவதுதான் உன் வராகி என்னுடைய முக்கியமான எண்ணமும் கூட.
இன்று உனக்கு பக்தி நிறைந்த நாளாக மாறிவிட வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் மீது இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களில் நீ வைக்கின்ற பக்தியானது நீ வைக்கின்ற பிரார்த்தனையை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த உலகத்திலேயே ஒருவனுக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வரம் என்ன தெரியுமா? திருப்தியான மனம்தான். அவனினுடைய மனது திருப்தியடைந்து விட்டாலே அவன் வாழ்க்கையில் வேறு எதுவும் பெரிதாக அவனுக்கு தேவைப்படாது. தவிர்க்க முடியாத சில இழப்புகள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், வாழ்க்கையில் நம்பவே முடியாத சில துன்பங்கள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இவை என்றும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றது. இதை இல்லை என்று ஒரு நாளும் மறுத்துவிட முடியாது. என் தங்கமே, இந்த இழப்புகளை உன்னால் தடுத்து நிறுத்துவது என்பது இயலாத காரியம். சில உண்மைகளை வெளியில் சொன்னால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும். சில துன்பங்களை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் நம்ப முடியாததாகவும் மாறிவிடும். சில சந்தோஷங்கள் கண் முன்னால் இருந்தும் கூட அதை அனுபவிக்க முடியாத நிலைமை வந்துவிடும். என் பிள்ளையே, இது உனக்கு மட்டுமல்ல, எல்லோருடைய வாழ்க்கையிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொண்டு என் பிள்ளை நீ சரியான வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஒரு தோல்வியிலிருந்து நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்கிறாய் என்றால் அந்த தோல்வியையும் நீ வெற்றியாகத்தானே பார்க்க வேண்டும். அதுதான் உனக்கு மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ கடந்து வந்த வழியை மறக்காமல் இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ அடைகின்ற எந்த தூரமும் உன்னை கீழே தள்ளிவிடாது என்பதனை புரிந்து கொள். ஒரு பொழுதும் நடந்து வந்த பாதையை மறக்க வேண்டும் என்று நினைத்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் சொல்வதை இனிமேல் சற்று சிந்தித்து பார். பெரும்பாலும் நிஜங்களை விட கற்பனைகள்தான் ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அதனால்தான் என்னவோ கற்பனைகளை அதிகமாக நினைக்காமல் இருப்பதில்லை.
கற்பனையில் வாழ்வது சந்தோஷமாக இருக்கின்றது. அது நடக்குமா என்று கேட்டால் கேள்விக்குறி உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. சரி, பரவாயில்லை, நடக்கும்போது நடக்கட்டும், இப்பொழுது இந்த கற்பனையிலேயே வாழ்ந்துவிட்டு சென்று விடலாம் என்று என் பிள்ளை நினைக்க தொடங்கி இருக்கின்றாய். என் குழந்தையே, நீ பிறந்ததே வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்காகத்தான், தோல்வியுறுவதற்காக அல்ல. அப்படியே உன்னை தோல்வி வந்து அணைத்தாலும் அந்த தோல்வியும் ஒரு தற்காலிகமான தடைதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய தன்னம்பிக்கையானது அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் கொஞ்சம் இடைவெளி விட்டுத்தான் தொடர்ந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் அது வாகனங்களை மட்டும் நான் சொல்லவில்லை, சில உறவுகளையும் தான் சொல்கின்றேன். வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் நீடிக்க வேண்டும் என்றால் இடைவெளி மிகவும் அவசியம். அவ்வப்பொழுது உடனடியாக அதனை சந்தித்து கொண்டிருப்போமானால் ஏற்படுகின்ற சிறு பிரச்சனைகள் கூட பெரிய பெரிய பிரச்சனைகளாக உருவெடுத்துவிடும். அதுவே சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு அருகில் செல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த உறவு இன்னமும் நீடித்து செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே சில நேரங்களில் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று வெறுத்து தள்ளுகின்றவன், இறந்துவிட வேண்டும் என்று நினைப்பவன் விஷம் குடிக்கின்றான். ஆனால் அவன் பிழைத்து கொள்வான். வாழ வேண்டும் என்று உடல்நிலை சரியில்லை என்று மருந்து குடிப்பவன் ஏதோ கட்டாயத்தினால் இறந்து போய் விடுகின்றான். அதனால் எதுவாக இருந்தாலுமே அது உன்னுடைய கையில் இல்லை, உன்னுடைய நம்பிக்கையில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றிற்குமாக காத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கத்தான் செய்கின்றது. பேருந்து வருகிறதா என்று காத்திருக்கிறாய், ரயில் வருகிறதா என்று காத்திருக்கிறாய். ஆனால் வெற்றிக்காக மட்டும் ஒரு பொழுதும் ஏன் காத்திருப்பதில்லை என்பதனை சிந்தித்து பார்த்தாயா? வெற்றியும் நிச்சயமாக வரும். அதற்காக உன்னுடைய காத்திருப்பு எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு வாழ்க்கையில் விழுந்த அடிகளை எல்லாம் படிகளாக நினைத்தால் நிச்சயமாக நீ வந்த உயரத்தை மிகவும் எளிதாக தொட்டு விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் பகலானது உன் வாழ்க்கையில் நீ நினைத்த வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த விடியலாக இருக்கும். என் பிள்ளை, இந்த தாயானவள் உனக்கான மன நிம்மதியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். செய்ய நினைக்கின்ற விஷயம் வெற்றியினை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நல்லதொரு தெளிவை உனக்கு நான் தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று இந்த வராகி உன்னோடு பயணிப்பதை உனக்கு உறுதி செய்கின்றேன். மனதில் கவலை இல்லாமல் உன்னுடைய பயணத்தை தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.